விஜயசங்கர் சாரோட கோணத்தை கேட்கலாம். உங்கள் பாயிண்ட் என்ன சார்?
இல்லை, இந்த எனக்கு இந்த இப்போ அவர் இப்போ நடந்து வந்த கொள்கை விவாதங்கள் நடக்குதுன்னு சொல்கிறதில்ல, இது வந்து டேல் ஆஃப் டூ சிட்டிஸ்னு ஒரு நாவல் இருக்குது. பிரெஞ்சு புரட்சி பின்னணியில் வந்து சார்ல்ஸ் டிக்கன்ஸ் எழுதுது. ஒரு துவக்க வரிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அது என்னென்னா, it is the best of times, it the worst of times, it the age of wisdom, it the age of foolishness அப்படின்னு வரிசையாக போகும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு சிக்கலான காலத்தில் தான், காலங்களிலே சிறந்த காலம் இதுதான், காலங்களிலே மோசமான காலமும் இதுதான், காலங்களே அறிவின் சிறந்த காலம் இதுதான், காலங்களே முட்டாள்தனமான காலம் காலம் காலமும் இதுதான். இது வந்து இந்த மாதிரி சூழலை வந்து இந்த சூழலை பார்த்தீங்கன்னா இப்போது நடக்கிற இந்த விவாதங்கள், இந்த இப்போ வந்திருக்கிற கொள்கை விவாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்து கொள்கை சார்ந்த விவாதங்கள் நடக்குது. அது வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அது யார் பேசினாலும் சரி, இப்போ முதல்வர் சொன்ன மாதிரி கவர்னர் தொடர்ந்து பேசட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கவர்னர் தொடர்ந்து பேச வேண்டும், அண்ணாமலை அவர்களும் தொடர்ந்து பேச வேண்டும், அண்ணாமலை தொடர்ந்து தலைவராக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் சீமான் அவர்களும் தொடர்ந்து இருக்க வேண்டும், அவரை சிறைக்கெல்லாம் அனுப்பக்கூடாது. பேசிக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா இந்த கொள்கை சார்ந்த விவாதங்கள் வந்து இப்போ பெரிய அளவு வந்திருக்கு. ஃபெடரலிசம், அரசமைப்பு, மாநில உரிமை, அப்புறம் வந்து பகுத்தறிவு கொள்கை, இதெல்லாம் பற்றி இப்போ வந்து நிறைய விவாதங்கள் நடக்குது. முன் முன் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு விவாதம் நடக்குதுன்னா இது வந்து ஒரு பிளஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் பாங்க. ஒரு விதத்தில் வந்து நல்லதுன்னு பார்க்குறேன். இந்த கொள்கை விவாதம் வந்து இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறைக்கு வந்து இது வந்து பல விஷயங்கள் இப்போது விடுதலை ராஜா
ஆனால் ஒரு விவாதமோ தர்க்கமோ ஒரு அதற்கு விவாதத்துக்குன்னு ஒரு தரம் இருக்குது, தரவு இருக்குது, அது அதற்கென்று ஒரு கண்ணியம் இருக்குது.
ஆமாம் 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 அது இருக்கு.
அதுதானே அந்த அந்த தன்மைகளோடு ஒரு விவாதம் நடந்தால் தானே ஆதாரம் இதெல்லாம் இருந்தால் தானே அதுக்கு ஒரு விவாதத்துக்கு மரியாதை.
ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை அக்னீஸ்வரன் சொன்னதில் ஒத்துக்கிறேன். அவங்ககிட்ட ஏன் பதில் சொல்றீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கணுங்கிறேன். தரம் என்பதை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து இப்போ கவர்னர் மாதிரி தரம் த இப்போ கவர்னரை பற்றி பேசுனீங்கன்னா நீங்கள் இந்த கவர்னர் பற்றி ஒரு விஷயத்தை முன்னாடி சொல்லணும். இவர் முன்னாடி இருந்த மாநிலத்து நாகாலாண்டில் என்ன இருந்துச்சு, அவர் ஒரு கவர்னர் இருக்கார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இருக்கார். அப்போ வந்து அவர் வந்து கவர்னராக மட்டும் இல்லை, இன்டர்லெக்யூட்டர். அதாவது என்னென்னா அங்கே வந்து நான் பல ஆயுத குழுக்கள் இருக்குது, நா நாகாலாந்து சோஷலிஸ்ட் கவுன்சில் என்எஸ்சிஎன் இருக்குது. அங்கே வந்து இவர் வந்து ஒரு புரோக்கராக போகிறாங்க. புரோக்கருங்கிற வேர்டு தப்பாக எடுத்துக்க வேண்டாம், புரோக்கருங்கிறது இன்டர்லெக்யூட்டர், புரோக்கரிங் பீஸ் சொல்கிற மாதிரி.
ம்
அந்த இடத்துல என்னென்னா இவர் வந்து அங்கே இருக்கிற ஒவ்வொரு குழுக்களுக்கிடையே வந்து இவர் ஒரு பெரிய பகைமையை வளர்த்து விட்டு கடைசியில் வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் அக்ரிமெண்ட் கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து பயங்கரமான எதிர்ப்பு வருது அதுக்கு. அப்போ அந்த என்எஸ்சிஎன் எம் ஐஎம் இசாக் முயவா என்பவர் தான் அதில் தலைவர், தான் பெரிய குழு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஆறு பிரத பிரதமர்கள் வந்து இதை வந்து முன்னின்று நடத்திருக்காங்க. இந்த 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 பீஸ் பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க.
பேச்சுவார்த்தையை
ஆனால் இன்றைக்கி வந்து அது எவ்வளோ மோசமாக இருக்குன்னா, இந்த வேலையெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து has come to a nauseating end அப்படின்னா அருவருப்பான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த கவர்னர் வந்து இந்த இன்டர்லோக்கியர் வந்து ஒரு லயபிலிட்டியாக இருக்குது, சுமையாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சாதனை. ஒரு கவர்னர் வந்து ஒரு மாநிலத்தை விட்டு போகும்போது வந்து பொதுவாக வந்து என்ன ஒரு வரவேற்பெல்லாம் அளிக்கப்படும். ஆனால் ஒரு கவர்னர் போனதே வந்து ஒரு மாநிலமே கொண்டாடினது வந்து நாகாலாந்தில் நடந்துச்சு. அதுக்கு என்னென்னா ஹிந்து பத்திரிகையிலே வந்து செய்தி வந்திருக்கு, sense of relief as ரவி வந்து லீவ்ஸ், ஆர் என் ரவின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, கொஹிமாவில் இருக்க ப்ரெஸ் கிளப், அங்கே இருக்கிற பத்திரிகையாளர் சங்கம் வந்து அதை வந்து அந்த ப அவருடைய ஃபேர்வெல் ஃபங்க்ஷனை வந்து பாய்காட் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சாதனையாளர் தான் இங்கே வந்து அதே இவர் வந்து போலீஸ் அதிகாரி இருந்திருக்கார், போலீஸ் டெக்னிக்கெல்லாம் இங்கே யூஸ் பண்ணி தான் பண்ணுறாருலாம். அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணீங்கன்னா, அவரும் வந்து தொடர்ந்து இந்த ஆட்சியை பற்றி விவாதங்களை, இப்போ அதாவது திராவிட மாடல்னு கிடையாது. அதாவது கவர்னர் என்பது எப்படி பத பது காலகாலமாக நடந்திருக்க விவாதம் என்னென்னா, கவர்னர் வந்து எபோவ் பாலிடிக்ஸ் இருக்கணுங்கிறது தான் வந்து நமக்கு இருக்கிற அது வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறது. எப்படின்னா இந்த கவர்னர் போஸ்ட் வந்து டயார்கின்னு இரட்டை ஆட்சி முறையில் கொண்டு வந்தாங்க நைன்டீன் நைன்டீனில். அப்போ வந்து கவர்னருக்கு வந்து அதிக அதிகாரம், கவர்னரின் கவுன்சில் ஒன்று இருந்துச்சு, மினிஸ்டர்ஸ் கவுன்சில் இருந்துச்சு. அந்த மினிஸ்டரை வந்து தேர்ந்தெடுக்கிறதே கவர்னர் தான். அப்படிப்பட்ட கவர்னர் இருந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்னு வருது. அதுதான் நம்முடைய அரசியல் சட்டத்துக்கு முன் முன்பு வந்த சட்டம். அதில் தான் வந்து ஃபெடரல் ஒரு ஆட்சி முறைன்னு சொல்லி ஒரு அமைப்பை கொண்டு வராங்க. அதில் தான் வந்து ஃபெடரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட் ஒன்று, ஸ்டேட்ஸ் ப்ராவின்சஸ் சொல்லும்போது கவர்னருடைய பவர் அங்கே குறைக்கப்படுது. அந்த அரசு அது எதுக்கு அது சொல்கிறேன், அதுக்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சிக்காக சொல்கிறேன். அந்த நேரத்தில் கூட கவர்னரின் பறை அந்த ப அதிகாரங்கள் அப்போ குறைக்கப்பட்டது. ஆனால் அதை கூட congress ஏற்றுக்கொள்ளாமல் congress வந்து பதவி ஏற்க எலெக்ஷனில் ஜெயிக்கிறாங்க நைன்டீன் தேர்ட்டி செவனில், பதவி ஏற்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அப்போ வந்து என்ன அங்கே என்ன விவாதம்னா, ஒரு கவர்னர் என்பவர் வந்து நியமன அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து விவாதம் வருது. அப்போ வந்து கவர்னர் வந்து நியமனம் செய்யப்படுமா தேர்ந்தெடுக்கப்படணும் ஒரு விவாதம் வருது. ஃபஸ்ட்டு டிராஃப்ட் கமிட்டி இருக்குல்ல, அரசியலமைப்பு சட்ட கமிட்டியில் வந்து அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது அப்படின்னு எதுக்கு காரணம் சொல்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் பவர் சென்டர் உருவாயிரும், இன்னொரு பவர் சென்டர் ஆயிரும், இன்னொன்று அதே கட்சியிலேருந்து ஒரு கவர்னர் கூட வந்துடலாம். அதனால் வந்து நியமனம் தான் செய்யப்படும் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நியமனம் செய்யப்படும் சொல்லும்போதே அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும், எவ்வளவு பாலிடிக்ஸ் இருக்க வேண்டும் என்றுதான் அதோட அடிப்படை. அப்படி தான் கவர்னரோட பறை பத பவர் குறைக்கப்பட்டது. இன்றைக்கி இந்த கவர்னரோ ஆரிஃப் முகமது கான் கேரளாவில் பண்ணுறது தான் அந்த பவரை வந்து மறுபடியும் எடுக்க பார்க்குறாங்க. அரசியலமைப்பு சட்டத்திலே இல்லாத பவர் வந்து இவர்கள் வந்து எடுக்கிற எடுக்க பார்க்குறாங்க. அப்போ வந்து அது வந்து பெரிய ஒரு சவாலாக இருக்குது. ஆனால் என்னென்னா, இன்றைக்கி இவர்கள் செய்யும் செயல்கள் எல்லாமே வந்து கவர்னர் என்ற அமைப்பு, ஆளுநர் என்ற அமைப்பு தேவையா அப்படிங்கிற ஒரு விவாதத்தையும் துவக்கி இருக்கிறது வந்து நல்லதாக தான் நான் பார்க்குறேன். அந்த இப்படித்தான் அரசியல் மாற்றங்கள் வரும், அடுத்த தலைமுறைக்கு வந்து பல செய்திகள் போய் சேரும். இது வந்து ஒரு ஒரு வந்து ஐடியாலஜிக்கலாக ரெண்டாக பிரியும். அதாவது கொள்கை ரீதியாக வந்து நீ எந்த பக்கம் இருக்கிறாங்க முடிவெடுக்க வேண்டிய சூழல் தான் இல்லாங்க. அதில் முக்கியமான விஷயம்னா, அதிமுக அதாவது மாநில சுயாட்சி என்ற தீர்மானத்தை முதன் முதலாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கலைஞர் கருணாநிதி கொண்டு வர்றாரு. அந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்னென்னா, மாநில சுயாட்சி என்பது எங்கள் தமிழ்நாட்டுக்காக மட்டும் கேட்கவில்லை, எல்லாருக்கும் கேட்கிறேன் அப்படின்னு. அப்போ மற்றவர்களும் சேர்த்து தான் மாநில சுயாட்சி கேட்கும்போது இங்கே இருக்கிற அதிமுக வந்து அதை வந்து அதை வந்து அதை வந்து ஒரு ஒரு அதை அவங்க தான் முன்னெடுத்து போகணும்.
இல்லை, நீங்கள் நிர்வாக அரசியலை பேசாம மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்துறதுல வேகம் காட்டாம இது மாதிரியான விஷயங்கள் கொள்கை பிரச்சனையில போய் நேரத்தை வீண் பண்றீங்களேன்னு ஆதங்கப்படுறாரு அக்னி.
இல்லை இல்லை அதாவது இல்லை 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 அதில் என்னென்னா, மக்கள் நலத் திட்டங்கள் என்பது ஒரு சைடில் வந்து இந்த பெண்களுக்கான இது, இந்த குழந்தைகள் சத்துணவு திட்டம் வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு நிறைய போயிட்டுருக்கு. ஆனால் இவங்களுக்கு வந்து சில நிதி நெருக்கடி இந்த மாதிரி காரணங்கள்லாம் அந்த விமர்சனங்கள்லாம் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம த தள்ள முடியாது. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்க வேண்டிய பாஜகவை வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்காம இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறீங்க, சொல்லாமல் இருக்கு ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்குறது வந்து அது ஒரு மாதிரி ஒரு அது வந்து பின்னோக்கி தான் தள்ளுது அரசியலை. அதிமுகவும் களத்தில் இறங்கியிருக்கணும். ஏன்னா நாளைக்கு இவங்க ஆட்சி வந்தாலும் மாநிலத்துக்கு வந்து கவர்னரோட அதிகாரம் என்பது உங்களுக்கும், கவர்னருக்கு இவ்வளோ அதிகாரம் இருக்கக்கூடாது என்பது உங்களுக்கும் தேவை. அது கலைஞர் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி வந்து அது முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி மாநில உரிமைகள் பறிக்கப்படுது, எல்லாமே ஒரு முக்கியமான ஒரு த தலைப்பை வந்திருக்கும் போது அதிமுகவும் இந்த களத்தில் நிற்க வேண்டிய, ஆனால் நிற்க மாட்டேங்கிறாங்க. அதான் பிரச்சனையாக இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.